கட்ட கொடுக்க முடியலன்னா வைங்க, நான் டைம் தரேன், எனக்கு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் அமௌண்ட் கட்ட வேணாம், எனக்கு அமௌண்ட் க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இங்கே பாருங்க, நான் வந்து லேடிஸ் ஸ்டாஃப் இங்கே அனுப்பி வச்சிருக்கேன், ஜென்ஸ் ஸ்டாஃப் அனுப்பல. திரும்பி இப்போ வந்தாங்க தானே, ஒருத்தவங்க வந்தாங்க தானே, வந்தாங்க தானே, அவங்களுக்கு தேவைங்களா இந்த டைமில் வரணும்னு?
ஆமாங்க. இல்லைங்க.
எனக்கு வந்து அமௌண்ட்டு க்ளோஸ் பண்ண உங்கள் கஷ்டம்னு நீங்கள் வந்து கஷ்டம் கட்ட வாங்கி நீங்கள் அமௌண்ட் ஜாஸ்தியாக அனுப்பிட்டீங்க. அமௌண்ட்டை உங்களுக்கு டைம் தரேன், அமௌண்ட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இல்லைன்னா நான் எங்கே போகணும் நாங்கள் போய்க்கிறோம். நீங்கள் அமௌண்ட் வாங்கி உங்கள் சைன் என்கிட்ட இருக்குது, நான் ப்ராப்ளம் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு, சரிங்களா? அப்போ அவங்க பேசிக்கிட்டோம், அது பிரச்சனை இல்லை. அப்போ இன்னொன்று அனுப்புங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
உண்மைதான் சார்.
இந்த ஆர்பி ரூல்ஸ் வந்து எங்களுக்குமே வரல. இப்போ நீங்கள் வந்து கேஸ் கொடுத்தீங்க, ஆனால் எங்களுக்குமே கம்பெனிக்கு எந்த ரூல்ஸ் வந்து வரவே இல்லை. நேற்று கூட ஹெட் ஆஃபீஸ் வந்து ஜோனல் மேனேஜர் வந்திருக்காங்க, எல்லாமே வந்திருக்காங்க. இந்த ரூல்ஸ் பற்றி எங்களுக்கு சொல்லலை. நாங்கள் ஹெட் ஆஃபீஸ் அனுப்பிவிட்றாங்க, அனுப்பிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க பார்ப்போம், சரிங்களா?
ம்.
அவங்க ஓகேன்னு சொன்னாங்கன்னா நான் பிரச்சனை இல்லை. அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும்.
ம்.
சரி, எங்களுக்கு அப்படின்னா நாங்கள் வந்து 5-6 வருஷம் வேலை செஞ்சோம்.
ஆ உங்க நீ
நான் இல்லைன்னு சொல்லி கட்டிடுறேன் சார்.
எல்லாமே கரெக்டாக கட்டணும் இல்லைன்னா சொல்ல, யாருமே கட்டாதவங்க இல்லை, எல்லாத்துக்கும் கஷ்ட காலம் வரும் தான்.
ஆமாம், நான் கரெக்டாக கட்டுறேன் சார். ஆமாங்க.
அதுக்காக தான் லோனை வந்து கம்மியாக வாங்கணும், கம்மியாக வாங்கணும்னு சொல்கிறது.
ஆ.
காலையிலேருந்து ஃபோனே பண்ணல.
நமக்கு கட்ட முடிஞ்ச அளவுக்கு தான் வாங்கணும், அதுக்குமே அதிகமாக வாங்கக்கூடாது லோனை.
அவ்வளோதான் உங்களுக்கு தெரியும்.
அதுதான் இப்போ நம்ம இன்னைக்கு கட்ட முடியுமா, 1000 கட்டணும்னா 1000 தான் வாங்கணும்.
நான் கூப்பிட்றேன்
அதுக்குமே எக்ஸ்ட்ரா கட்டினா அதுதான் நம்ம கஷ்டமே. அடுத்த நாள் வந்து கட்ட முடியாது. இப்போ நம்ம 5 நாள் டைம் கட்டி லோன் காசு
சார், கூப்பிட்றேன்.
ஆமாங்க.
2000 4000 கட்டிங்க, நம்ம எப்படியும் 3 டியூ கட்டிங்க, 6000 கட்டி கட்ட முடியுங்களா?
கட்டிடுறேன்.
முடியாது தானே. அதாவது எப்பயுமே லோன் வாங்கும் போது கம்மியாக வாங்கணும். கேட்டு வாங்கணும்னு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டீங்கன்னா இப்படி தான் ப்ராப்ளம் வரும். இப்போ வந்து 5240 கஸ்டமர் இருக்காங்க.
ஆ.
ஒரு 2 பேர் இருந்தால் பிரச்சனை இல்லை, 5200 கஸ்டமர் இருக்காங்க.
ம்.
எத்தனை பேருக்கு இப்படி தானே காசு காசு வாங்கிட்டு இருக்கோம். ஏன் இப்போ நாங்களாம் அந்த காந்தெல்லாம் 10-11 மணி உட்காந்துட்டு இருக்கோம், அவ்வளோதான் அங்கே உட்காந்துட்டு இருக்கோம்.
ம்.
அங்கெல்லாம் இந்த ப்ராப்ளமே வந்தது இல்லை, சரிங்களா?
ம்.
இதுதான் புதுசாக சொல்றீங்க, எனக்கு கரெக்டாக தெரியல, நான் போய் கேட்டு பார்க்குறேன் விவரம் என்னன்னு, பேசிட்டு பண்ணலாம், சரிங்களா?
இல் ம்.
அமௌண்ட் நீங்கள் எப்போ கட்டுறீங்க?
காலையில் சார். என் கையில் காசு இல்லை. இல்லைன்னா கட்டிடுவேன் சார்.
எப்போ லோன் வாங்குங்க? ரீசெண்டாக லோன் எப்போ வாங்குங்க?
இல்லை, நான் கட்டிடுவேங்க.
எப்படிம்மா இது உங்கள் தேவைக்கு லோனை கொடுத்து போட்டு இப்போ நாங்கள் திறமைக்கு நிற்கிறேன், எனக்கு அவசியங்களா?
ஆமாங்க சார். இந்த டைமுக்கு
சொல்லுங்கள் பார்ப்போம். உங்கள் கஷ்டத்துக்கு நீங்கள் லோனை வாங்கிட்டீங்கன்னு சொல்லி உங்கள் கஷ்டத்துக்காக நான் லோனை கொடுத்துட்டேன்.
வேலை வெட்டி இல்லாமல் இருந்ததுனால. ஆமாங்க.
இப்போ என்ன கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? இப்போ என்ன போட கட்ட சொன்னா நான் என்ன பதில் சொல்கிறது? உங்களை அப்ரூவ் பண்ணது நான் தான் சைன் போட்டிருக்கேன் அப்ரூவ் சார். நான் என்ன கேட்டால் நான் என்ன